ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 4, 2025. கடகம் ராசிக்குரிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். புனர்பூசம் மதிப்புகள் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும் நாள். உங்களின் சொல்லடை, செயல்கள் மற்றும் முடிவுகள் உங்கள் சமூகத்திலும் வேலைத்தளத்திலும் நல்ல பெயரை வழங்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க இது ஒரு நல்ல நாள். மேலதிகாரிகள் உங்கள் செயல்பாடுகளால் மகிழ்ச்சியடைவார்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சிறந்த வாய்ப்பு கிடைக்கலாம். பணி தொடர்பான உயர்வுகள் பற்றிய நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடும். தொழிலில், வியாபாரத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்கள் சேவைகளை நாடலாம். நீங்கள் எடுத்த முடிவுகள் லாபகரமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வாய்ப்புகள் உள்ளன. குடும்பத்தில் உறவினர்கள் உங்களை மதிக்கும் விதமாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ஆலோசனைகளை குடும்பத்தினர் கேட்பார்கள். உங்கள் எண்ணங்களை மற்றவர்களுக்கு அழுத்தமாக தெரிவிக்க நேரம் கிடைக்கும். உடல் நலம், மனநிலை நேர்மறையாக இருக்கும். உங்கள் உணவுப் பழக்கத்தை கவனித்தால் சிறப்பாக இருக்கலாம். தூக்கமின்மை காரணமாக சிலர் சோர்வாக உணரலாம். பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபடுங்கள். பெரியோர்களுக்கு மதிப்பளிக்கவும். பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த முக்கியமான முடிவுகள் சாதகமாக அமையும். பணியிடத்தில் மேலதிக பொறுப்புகள் வரும். உங்கள் திறமையை நிரூபிக்க நீங்கள் முயற்சிக்க வேண்டும். பணி மாற்றம் பற்றிய யோசனைகள் இருந்தால் இன்று சில நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். தொழிலில் வளர்ச்சிக்கு உகந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்த வியாபார ஒப்பந்தங்கள் இன்று முடிவடையலாம். புதிய முதலீடுகள் தொடர்பாக யோசிக்கலாம். குடும்பத்தில் உங்கள் உறவினர் அல்லது நண்பர்களிடமிருந்து முக்கியமான ஆதரவு கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். குடும்பத்தினரிடையே நல்ல சகஜமான சூழ்நிலை இருக்கும். உடல் நலம் பெரிதாக கவலைப்படும் நிலை இல்லை. ஆனால் அலைச்சலால் சிலரை உடல் சோர்வு அடையச் செய்யலாம். அதனால் போதிய ஓய்வு எடுக்க வேண்டும். பரிகாரம்: குபேர வழிபாடு செய்யவும். தேவையானவர்களுக்கு உதவுங்கள்.
ஆயில்யம் இலக்குகள் பிறக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய இலக்குகள் உருவாகும் நாள். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் முன்னேற்றத்திற்கான வழிகள் தெளிவாகத் தெரியும். பணியிடத்தில் உங்கள் எதிர்கால வளர்ச்சியைப் பற்றிய புதிய யோசனைகள் வரும். திட்டமிட்ட உழைப்பினால் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழிலில் நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்த உகந்த நாள். நீங்கள் வியாபாரத்தில் ஏதேனும் புதிய பிரிவு தொடங்க நினைத்தால் அதன் ஆரம்ப கட்ட வேலைகளை இன்று தொடங்கலாம். குடும்பத்தில் உங்கள் முடிவுகள் உறவினர்களால் ஆதரிக்கப்படும். உங்கள் குடும்பத்திற்காக எடுத்த முடிவுகள் சிறப்பாக அமையும். உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். ஆனாலும் அதிக உடல் உழைப்பு இருக்கலாம். தூக்க நேரத்தை சிறப்பாக பராமரிக்க வேண்டும். பரிகாரம்: சிவனை வழிபடுங்கள். குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்யுங்கள்.